ஜெய்பீம். நம்ம தலித் எழில்மலை ஐயா இருக்கார்ல, அதாங்க இராணுவத்தில் சேர்ந்து அதுக்கப்புறமேட்டு தலித் மக்களுக்காக நிறைய வேலை செஞ்சார் பாருங்க. அட அவர் மிகப்பெரிய அம்பேத்கரிஸ்ட்டுங்க. நிறைய பேர்கிட்ட பாபா சாஹிப்பை பத்தி பேசி எல்லாரையுமே அம்பேத்கரிஸ்டா மாத்திருக்காரு. இன்னமும் உங்களுக்கு ஞாபகம் வரல? சரி வாங்க சொல்றேன். ஜூன் இருபத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சுல செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்கிற மதுராந்தகம், அது பக்கத்துல இருக்கிற இரும்பேடு அப்படிங்கிற ஒரு கிராமத்துல தான் எழில்மலை அவர்கள் பிறக்கிறாரு. முதல்ல இவருக்கு வந்து ஏழுமலை அப்படின்னு தான் பேர் வைக்கிறாங்க. ஆனா அந்த ஏழுமலை அப்படிங்கிற பேரு இந்து பேரா இருக்கு அப்படின்றதுனால எழில்மலை அப்படின்னு பேரை மாத்தி வச்சுக்கிறாரு. தமிழ்நாட்டுல இந்த தலித்ன்ற வார்த்தை வந்து பரவலாகிறதுக்கு முன்னாடியே இந்த தலித் அப்படிங்கிற வார்த்தையை தன்னோட பேருக்கு முன்னாடி சேர்த்து தலித் எழில்மலை அப்படின்னு சொல்லிட்டு ஃபிக்ஸ் பண்ணி வச்சிடறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல இராணுவத்துல போய் சேர்ந்துறாரு. அங்க சிறப்பா வேலை செய்யறாரு. ஜனாதிபதி கிட்ட இருந்து பதக்கமும் வாங்கிடுறாரு. தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, மராத்தி, இங்கிலீஷ்னு கிட்டத்தட்ட ஒன்பது லாங்குவேஜ் பேசக்கூடியவரா இருக்காரு. பாபா சாஹிப்புடைய புத்தகங்கள் எல்லாத்தையுமே படிச்சுட்டு அவரை தீவிரமா ஃபாலோ பண்றாரு. எந்த அளவுக்குன்னா இவர்கிட்ட எப்ப போயிட்டு பாபா சாஹிப் பத்தி கேட்டாலும் தமிழ் இங்கிலீஷ்னு சரளமா பேசக்கூடியவரா இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல தலித் சாகித்ய அகாடமி அப்படிங்கிற ஒரு பதிப்பகத்தை உருவாக்குறாரு. இந்த பதிப்பகத்தின் மூலமா பண்டிதர் அயோத்திதாசர் அவருடைய படைப்புகளையும் பாபா சாஹிப்புடைய புத்தகங்களையும் வெளியிடுறாரு. குறிப்பா சொல்லணும்னாக்கா விடுதலைக்கான வழி, சாதி ஒழிப்பு, இந்து மதத்தின் புதிர்கள், காந்தியும் காங்கிரசும் தீண்டப்படாதவர்களுக்கு செய்தது என்ன, இப்படி பாபா சாஹிப்புடைய புத்தகங்கள் எல்லாத்தையுமே வெளியிடுறாரு. இதுல சிறப்பான விஷயம் என்னன்னாக்கா பாபா சாஹிப்புடைய நூல் தொகுப்பு இருக்குல்ல, கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு முப்பத்தி ஏழு தொகுப்பு. இந்த தொகுப்பெல்லாம் வர்றதுக்கு முன்னாடியே இது எல்லாத்தையுமே வெளியிட்டு இருக்காரு. இவரு தலித் மக்களுடைய பிரச்சனைகள்லாம் முன் வச்சு ஆர்ப்பாட்டங்கள், கவன ஈர்ப்பு போராட்டங்கள்லாம் நடத்திருக்காரு. உதாரணத்துக்கு சொல்லணும்னாக்கா குடிநீர் பிரச்சனை, தலித் மக்களுக்கு வீட்டு மனை பட்டா கேட்கறது, இரட்டை குவளை முறையை எதிர்த்து நிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த பேரணிலையும் ஆர்ப்பாட்டத்திலையும் யூஸ் பண்ற முழக்கங்கள்லாம் எப்படி இருக்கு தெரியுமா? நீயும் நானும் இந்துனாக்கா ஊர் எதுக்கு சேரி எதுக்கு, இந்து மதம் ஒரு குஷ்டம், விழுப்புரத்தினுடைய வீதியில சிந்தின ஒரு ஒரு துளி ரத்தமும் எங்கள் ரத்தம், வெண்மணியினுடைய வீதியில சிந்தின ஒரு ஒரு ரத்தமும் எங்கள் ரத்தம், இந்த ஒரு ஒரு துளி ரத்தத்துக்கும் பதில் சொல்லியே ஆகணும். இந்த மாதிரி எழுச்சி பூர்வமா இருக்கும். இந்த பேரணியில கலந்துகிட்ட வாலிபர்கள்லாம் பாத்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட இருபது வயசுல இருந்து முப்பது வயசுக்குள்ளானவர்களா தான் இருப்பாங்க. எல்லாருமே ஒரே யூனிஃபார்மா ப்ளூ கலர் ஷர்ட் போட்டுக்கிட்டு ஒயிட் கலர் பேண்ட் போட்டுக்கிட்டு அவ்வளோ அமைதியா ஒழுக்கமா இந்த பேரணியில கலந்துகிட்டு இருப்பாங்க. பாபா சாஹிப் பௌத்தம் தழுவினார்ல, அதாவது நாக்பூர்ல தீட்சா பூமியில, அந்த இடத்துக்கு இப்ப தமிழ்நாட்டுல இருந்து போறதுன்றது ஒரு கலாச்சாரமா இருக்குது. அந்த கலாச்சாரம் உருவாகிறதுக்கு காரணமே நம்ம தலித் எழில்மலை ஐயா அவர்கள் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள்ல தலித் பண்பாட்டு கூட்டங்கள்லாம் ஆரம்பிக்கிறாரு. நிறைய ஊர்களுக்கும் கிராமங்களுக்கும் பயணம் செஞ்சு இரவு தங்கி அங்க இரவு வகுப்புகள்லாம் எடுக்கிறாரு. சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில போட்டிட்டு ஜெயிச்சு அமைச்சராகவும் ஆயிடுறாரு. அதுக்கப்புறமா தாம்பரத்துல தேசிய சித்த மருத்துவ ஆராய்ச்சி மையத்தை நிறுவுறாரு. அந்த ஆராய்ச்சி மையத்துக்கு பண்டிதர் அயோத்திதாசர் அவரோட பேரை வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுக்கிறாரு. இப்படி பாபா சாஹிப்புடைய கொள்கைகள் மூலமா தலித் மக்களை அறப்படுத்தி அவங்க எல்லாரையுமே பாபா சாஹிப்புடைய கொள்கைகளை இருக்க பிடிச்சு சமூக விடுதலை நோக்கி பயணிக்க வச்ச தலித் எழில்மலை அவர்கள் மே ஆறு ரெண்டாயிரத்தி இருபதுல இறக்குறாரு. ஐயா தலித் எழில்மலை அவர்களை போலவே நாமளும் நம்மளுடைய பாதை என்ன, இந்த சமூகத்துக்கு நாம செய்ய வேண்டிய வேலைகள்லாம் என்ன அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நம்மளுடைய சமூக விடுதலை நோக்கி பயணிக்க உறுதி எடுக்கணும். ஐயா தலித் எழில்மலை அவர்களுடைய சமூக பணிகள்ல உங்களுக்கு பிடிச்சது என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.
இவரை பத்தி தெரிஞ்சுக்க வேண்டிய உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஜெய் பீம்.